காத்திருப்பும் சுகமே உன் வரவுக்காக என்பதால். உன்னை புரிந்து கொண்ட போதுதான் என்னுள் உள்ள பிழைகளை உணர்ந்தேன். யாருக்காகவும் என் வாழ்க்கை இல்லை என்ற எண்ணத்தை மாற்றி உனக்காகவே என் வாழ்க்கை என்று காத்திருக்க வைத்து விட்டாய். தொலைதூரத்தில் நான் இருந்தாலும் ஒரு நொடி போதும் எனக்கு உன் நினைவுகளை தொட. பல மாயங்கள் செய்கின்றாய் விழிகளுக்குள் மாயக்கண்ணனாய். உன் வருகையை நோக்கியே என் பார்வை. உன் நினைவுகள் தொற்றிக் கொள்ளும் போது என் விழியிலும் பல கனவுகள். என்னிடம் பேசாதே என சொல்வதற்கு மட்டும்தான் உரிமை உண்டு. என்னை பற்றி நினைக்காதே என சொல்வதற்கு உரிமையே கிடையாது. உன் மனதில் யாரும் நுழையட்டும், ஆனால் நீ ஒதுக்கும் இடம் எனக்கானதாக மட்டுமே இருக்க வேண்டும். என்னை நீ நினைக்க மறந்தாலும் உன் நினைவுகள் கலந்தே இருக்கும் என் மூச்சு காற்றோடு. உன் நினைவில் என் இரவும் நீள்கிறது, என் நாளிகையும் நலமாகவே நகர்கிறது உன் நினைவுகளோடு. சில சமயங்களில் நான் சொல்வதை நீ கேட்பதும் நீ சொல்வதை நான் கேட்பதும் அன்பியலில் அழகான புரிதல். புரிந்தால் பிரிவேது. துடிக்கும் இதயமும் உன் பெயரைச் சொல்லியே குதிக்கின்றது. என்னோடு காத்திருந்து நிலவும் தேய்ந்து போகிறது உன்னை காணாது. தவிக்க விடும் தனிமையும் உணர்த்துகிறது உன் நெருக்கத்தை. நிலவை அழகாக்கும் இரவை போல் மனதை அழகாக்குகிறது உன் நினைவு. நிழலும் நிஜமாகாதா என ஏங்குது மனம் உன் பிம்பமெதிரே தோன்ற. சிறகிருந்தும் சிறைப்பட்டிருக்கின்றேன் உன் மனக்கூண்டில். இதமாக வருடிச் செல்கிறது உன் நினைவுகள். உன்னை நினைக்கும் போதெல்லாம் இனிமையாக. தொடர்வதை நிறுத்தி விடாதே, களைத்துவிடும் என் பயணம். என்னை மறந்துவிடு என்றவன் தன்னை மறந்து விட்டு சென்றான் மனதை. இரவில் வரும் கனவை விட உன் நினைவில் வரும் கனவிலேயே நான் நிஜமாய் வாழ்கின்றேன். உன் நினைவு என்னை தீண்ட பூக்களும் நாணம் கொண்டு தலை சாய்கிறது. தேடவில்லை என்று வருந்தாதே, உன்னை தொலைத்தால்தானே தேடுவதற்கு. எந்த மலரிலும் உணரவில்லை நீ கொடுத்த இந்த பூவின் நறுமணத்தை. காற்றுக்கும் கற்றுக் கொடுத்து விட்டாயா கூந்தல் கலைத்து விளையாட. உன்னருகில் மௌனம் பேரழகு. ஒற்றை முத்தத்தில் அரங்கேற்றினான் மொத்த ஆசைகளையும்.